குறிப்பாக இந்த வழக்கை தொடுத்த ராம ரவிக்குமார் கேட்டிருக்கக்கூடிய அந்த பரிகாரம் என்னவென்று சொன்னால், திருப்பரங்குன்றம் மலையின் மீது இருக்கக்கூடிய தீபத்தூணின் மீது நான் விளக்கேற்ற வேண்டும், தீபத்தை ஏற்ற வேண்டும் கார்த்திகையின் போது. நான் இதற்கான மனுக்களை சம்பந்தப்பட்ட அதிகாரிடத்திலே கொடுத்திருக்கிறேன். அந்த அதிகாரி இந்த மனுக்களின் மீது எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கவில்லை. எனவே நீதிமன்றம், இந்த அதிகாரிகளுக்கெல்லாம் உச்சபட்ச அதிகாரத்தை பெற்றிருக்கிற நீதிமன்றம் எனக்கு உரிய நீதியை வழங்க வேண்டும் என்று கேட்கிறார். இருக்கிற ஆவணங்களை பரிசீலித்து நீதியரசர் ஒரு தீர்ப்பை வழங்குகிறார். 100 ஆண்டுகளுக்கு இல்லாத ஒரு நடவடிக்கை தற்போது கேட்கிறார்கள்.
ஆமா.
அப்படி பார்த்தா 100 ஆண்டுக்கு முன்னாடி அங்க தீபம் ஏற்றி இருக்கிறாங்கன்னு அர்த்தம். 100 ஆண்டுகள் இல்லை என்று சொன்னால் 100 ஆண்டுகளுக்கு முன்பாக அங்க தீபம் ஏற்றப்பட்டிருக்கிறது. அப்ப அதற்கான ஆவணங்களை அவர் பரிசீலித்திருக்க வேண்டும். அதற்கான ஆவணங்களை இந்த மனுதாரர் நீதிமன்றத்தில் சமர்ப்பித்திருக்க வேண்டும். இதையெல்லாம் கணக்கில் கொண்டு நீதிமன்றம் ஒரு உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. ஆனால் இதிலே மனுதாரர் அந்த தர்காவை சார்ந்த 2 பிரிவினரை எதிர்மனுதாரராக அதில் சேர்த்திருக்கிறார். அவங்க யாரும் வரல, அவங்க யாரும் வழக்கு போடல. மனுதாரரே 2 பிரிவினரை அந்த வழக்கிலே எதிர்மனுதாரராக சேர்த்திருக்கிறார். அவர்களும் இந்த இடத்திற்கான ஆட்சேபனைகளை எதுவும் தெரிவிக்கவில்லை. இந்த இடம் தர்காவுக்கு சொந்தமானது என்றும் அவர்கள் எந்த இடத்திலும் குறிப்பிடவில்லை. இந்த இடம் அந்த திருப்பரங்குன்றம் மலைக்கு சொந்தமானது என்பதை அவர்கள் ஒப்புக்கொள்கிறார்கள். இப்படி ஒண்ணும் மண்ணுமாக இருக்கிற மாமன் மச்சானாக பழகி கொண்டிருக்கிற என் உயிரினும் மேலான அன்பு மாமாக்கள் இஸ்லாமியர்கள் யாருமே எந்த விதமான பிரச்சனையும் இதில் எழுப்பவில்லை. ஆனால் ஓட்டுக்காகவும் சீட்டுக்காகவும் நோட்டுக்காகவும் அரசியல் செய்து கொண்டிருக்கிற திராவிட முன்னேற்ற கழகம் அவர்கள் செய்கிற இந்த சாதி அரசியலை, மத அரசியலை மடைமாற்றுவதற்காக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மீது ஒரு களங்கத்தை கற்பிக்கிறார்கள். அதையும் தாண்டி நீதியரசர்களை நாம் உயர்நீதிமன்றமாகத்தான் பார்க்க வேண்டுமே தவிர அவரை தனி மனிதராக நாம் பார்க்கக்கூடாது. ஒரு நீதியரசர் பதவி ஏற்றுக்கொள்கிறார் என்று சொன்னால் 24 மணி நேரம் ஒரு நீதியரசர் தான். கோர்ட்டில் இருக்கும்போது மட்டும் ஜட்ஜி கிடையாது, வீட்டுக்கு போனால் அவர் ஜட்ஜி இல்லைன்னு சொல்ல முடியாது. 24 மணி நேரமும் நீதியரசர்கள் அவர்கள் அந்த பதவியில் இருக்கிற வரை. அப்படி அந்த நீதியரசர்களை நாம் நீதிமன்றமாகத்தான் பார்க்க வேண்டுமே தவிர தனிப்பட்ட நபராக அவரை பார்க்கக்கூடாது. நீதியரசர் GR Swaminathan நெத்தியிலே திருநீர் பூசி இருக்கிறார், கழுத்திலே உருத்ராட்சம் அணிந்திருக்கிறார் என்பதற்காக அவர் மீது ஒரு மத சாயத்தை பூசுவதற்கு இந்த அரசாங்கம் முயற்சிக்கிறது. இதை நான் எப்படி ஏன் இதை நான் சொல்றேன்னு சொன்னா, கடந்த 4 மாதங்களுக்கு முன்பாக கரூர் சம்பவத்திற்கு 2 நீதிபதிகள் கொண்ட அமர்வின் முன்பு மதுரை நீதிமன்றத்திலே ஒரு வழக்கு நிலுவையில் இருக்கிறது. மாறாக 2 நீதிபதிகள் கொண்ட அமர்வு மீது நிலுவையில் இருக்கிற வழக்கையும் தெரிந்தும் ஒரு தனி நீதிபதி ஒரு தீர்ப்பை பிறப்பிக்கிறார். தீர்ப்பை பிறப்பித்து அதற்காக ஒரு SOPயை ஃபார்ம் செய்கிறார். அந்த SOPக்கு ஒரு ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் SIT form பண்றாரு. அந்த SITக்கு நார்த் ஐஜியை சீஃபா போடுறாரு. அவர் தான் விசாரிக்க வேண்டும் என்று உத்தரவிடுகிறார். உத்தரவு போட்ட 24 மணி நேரத்திற்குள்ளாக SITக்கு அவர் அசராக்காருக்கு சார்ஜ் எடுக்கிறாரு. உடனடியாக போய் அந்த இடத்துல விசாரணை ஆரம்பிக்கிறாரு. எல்லாம் நடக்குது. இந்த அரசிற்கு சாதகமான தீர்ப்பு வந்ததன் அடிப்படையில் உடனடியாக எல்லாமே நடக்குது. இது சட்டத்திற்கு முரணாக நடைபெற்றிருக்கிறது என்று தெரிந்தும் இந்த அரசாங்கம் செய்திருக்கிறது. அப்ப ஒரு நீதிபதி கொடுத்து உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு என்கிற வருகிற போது அசுர வேகத்தில் அதில் மீது நடவடிக்கை எடுக்கிற இந்த அரசாங்கம், அதே ஒரு நபர் நீதிமன்றம் ஒரு நீதிபதி ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்கிறார் என்று சொன்னால் அதை சிறமேற்கொண்டு செய்வது இந்த அரசாங்கத்தினுடைய கடமையா இல்லையா?
சார், இன்னொரு விஷயம், இப்போ நீதிபதியை பற்றி நீங்கள் சொல்லும்போது, அந்த தவெக கரூர் விஷயத்தை பற்றி சொல்லும்போது, அந்த நீதிபதி சொன்ன அந்த தீர்ப்பை வந்து விமர்சித்தாருன்னு பல பேர் கைது செஞ்சாங்க. ஆனால் இந்த தீர்ப்பை, அதாவது GR Swaminathan கொடுத்த தீர்ப்பை அவங்க கூட்டணி கட்சியை சேர்ந்த வெங்கடேசன் அவர்களும் சரி, திருமாவளவனும் சரி, அந்த நீதிபதியை விமர்சிக்கிறார்கள். நேற்று TR Balu கூட விமர்சிக்கிறார். அவர்கள் மீது எந்தவித நடவடிக்கை எடுக்காம இருக்காங்க இந்த அரசாங்கம்.
அதான் சொன்னேன், மாமியார் உடைச்சா மண் குடம், மருமக உடைச்சா பொன் குடம்ன்ற அரசாங்கம் தான் இந்த அரசாங்கம். நான் தான் இதை தொடர்ந்து நான் சொல்லணும்னா அதுக்குள்ள நீங்க கேள்வியாவே வச்சுட்டீங்க. இந்த தீர்ப்பு வருகிற போது இந்த தீர்ப்பை விமர்சனம் செய்து ஒரு வழக்கறிஞர், வரதராஜன் என்கிற ஒரு வழக்கறிஞர், ஒரு யூடியூபர் ஒரு செய்தியை ஒரு வெளியிடுகிறார். அந்த நீதிமன்றத்தின் நீதி தீர்ப்பையும் விமர்சனம் செய்கிறார். விமர்சனம் செய்த அந்த ஒரு ஊடகவியலாளரை, ஒரு வழக்கறிஞரை இந்த அரசாங்கம் கைது செய்து 21 நாள் சிறையில் அடைத்தது.